ஒரு அன்றைக்கி 31/12/2024. இந்த கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உதரெல்லாம் மொத்தமாக இருந்தது. இந்த இடம்லாம் மக்க வச்சு பீஸ் வச்சுருந்தது, அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை பாருங்க, ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க்கிங் பண்ணியாச்சு. பாருங்க, கட்டையை சுற்றுறேன் பாருங்க, ஃபுல் ஃபினிஷிங். இதை பாருங்க, உங்ககிட்ட கொடுக்குறோம். எப்படி இருக்குது கட்டை உங்களுக்கு? நல்லா இருக்கா? பிரமாதமாக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
இப்போ கட்டை சரி பண்ணது ஐயா கிட்ட கொடுக்குறேன், அவங்க பேசுவாங்க. எப்படி இருக்கு சொல்லுங்கள், கட்டை சரி பண்ணது.
ஃபினிஷிங்லாம் சுத்தமாக இருக்குது. அந்த இதெல்லாம் கரெக்டாக தெரியாத அளவுக்கு வச்சாச்சு.
ஓகே. உங்களுக்கும் அதே மாதிரி சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிடலாம்.
ம்.
பண்ருட்டி லோகநாதன் ஆச்சார். கரெக்டாக ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இன்றைக்கி 31/12/2024. பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கட்டை உள்ளார வேலை வெளியில்.